திரைப்படம் எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்ட மதராசி. ஆமாம், இதில் என்னென்னா ஒரு சீரியஸான படம் வேணுமா, காமெடியாக வேணுமா, ஃபைட்டு உட்பட ஆக்ஷன் படம் வேணுமா, இல்லை ஃபேமிலி சென்டிமெண்ட் வேணுமா, இல்லை சென்டிமெண்ட்டு காதலுக்காக வேணுமா, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாக்கா இப்போ சரியான தேர்வு, உங்களுடைய தேர்வு சரி, மதராசி. ஆமாம், இந்த திரைப்படத்தில் யார் அவங்க யார் தயாரிச்சிருக்காங்க, அதை விட என்னாச்சுன்னா ஏஆர் முருகதாஸ், இது துப்பாக்கி, சர்க்கார், அப்புறம் ரமணவனம் கொடுத்து இதில் அவருக்கு என்ன ராசின்னா யார் யார் அரசியலுக்கு வர வேண்டுமோ அல்ல அரசியலுக்கு போகணுமோ இது இவருடைய படத்திலிருந்து போகிறார்களா இல்லை அவர் விருப்பத்தெரிவு செய்தார்களா என்பதை இது ஒரு பக்கம். அது அப்படி ஒரு ராசி உண்டு. இதில் என்ன ஆச்சுன்னா ஒரு இதில் ஏஆர் முருகதாஸோட படத்தில் எப்போதும் ஒரு சீரியஸான சோஷியல் தாட் இருக்கும். அதோட ஆக்ஷன் ஓரியன்ட் இருக்கிறப்போ அது வழக்கமாக அது வருதுங்க. இதில் இந்த படத்தில் என்ன ஆகுதுன்னா சிவகார்த்திகேயன் வந்து லீட் ரோல் பண்ணுகிறார். இந்த லீட் ரோலில் என்னாச்சுன்னா ஒரு ஓப்பனிங் என்ட்ரியே நம்ம வெளிப்படையான இதுதான், அதனால் வந்து ஸ்பாய்லர் நம்ம இல்லைன்னு சொல்லிடலாம். எப்படின்னா ஒரு மன நலம் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞர், அவர் கண்ணில் எது பட்டாலும் ஒரு அநியாயம், யாரும் ஆபத்து, அநியாயம் என்பதில் ஆபத்தில் சிக்கினாதான் இவரே ஓடி போய் தானாக செய்து விடுவார். ஸோ தானாக அவரை காப்பாற்றுவது, உதவி செய்வது என்பது எதிர்பாராத ஒரு நிகழ்வு. இந்த திரைப்படத்தில் என்ன செய்கிறாங்கன்னா அது மாதிரி அந்த பெண்ணு வந்து இன்னும் அது ஹீரோயின் என்ன செய்கிறாங்கனாக்கா அவர்களும் ஒரு பல் மருத்துவர், அவர்களுக்கு தகுந்தாப்புல யார் யாருக்கு உதவி செய்யக்கூடிய உதவி செய்கிறவர்களை பாராட்டக்கூடிய மனிதர். ஆமாம், இவருடைய குடும்பம் சிவகார்த்திகேயன் என்ற அந்த இளைஞரின் குடும்பம் ஒரு ஆக்சிடென்ட்டில் பஸ்ஸோடு சேர்ந்து அத்தனை பேர் 15, 16, 17 பேர் இறந்துடுறாங்க. அதை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை என்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கிறார். அது போலவே ஹீரோயினுடைய குடும்பம், அப்பா, அந்த பிரதர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு இளைஞர், ஒரு சின்ன பையன் வந்து சுட்டுறாரு. இரண்டாவது இது ரெண்டு பேரும் வந்து இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது ஒரு பக்கம். இதில் இன்னொரு கும்பல் வந்து என்னாச்சுன்னா அந்த துப்பாக்கி கலாச்சாரம் என்று ஒரு கலாச்சாரம், துப்பாக்கி கொண்டு போய் எல்லாம் இப்போ ஏற்கனவே கத்தி கம்பு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு, அடிக்கடி இதை போயிட்டு இருக்கிறத துப்பாக்கியை விநியோகம் செய்ய வேண்டும், குறிப்பாக தமிழ்நாட்டில் செய்ய வேண்டும் என்று இன்னொரு கும்பல். இதை பிடிப்பதற்குன்னே பிடிக்கணும் தடுக்கணுங்கிறதுக்காகவே ஒரு போலீஸ் ஃபோர்ஸ்னால் ரகசிய போலீஸ் வந்து அதை தடுக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு. இது ஒருவருக்கு ஒரு சம்பந்தம் இல்லை என்றாலும் இந்த இன்னொருத்தரை பிடிக்கணும், அதாவது அந்த கொள்ளை கும்பல் அல்லது வந்து துப்பாக்கி கலாச்சாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கும்பலை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்பொழுது இவர் எதிர்பாராத விதமாக இணைய வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது. அது எப்படி இணைந்தார்? நேராக போய் படத்தை போய் பார்க்கணும். அதுபோல் அந்த பெண்ணும் அந்த இவரை எப்படி காதலிக்கிறார்கள், காதலை எப்படி மறுக்கிறார்கள், தவிர்க்கிறார்கள், இந்த காதலை மறுக்கப்படும் ஆண் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார், ஏற்கனவே மனோநிலை பாதிக்கப்பட்டவர் இங்கே வந்து இந்த பெண்ணை காதலித்ததுக்கு அப்புறம் சரியாகிவிட்டது. சரியாகிவிட்டது எப்படி தெரிந்து கொள்வது? எதெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர் எப்போதும் 10 பேரோட 20 பேரோட பார்க்கறது மாதிரி சூழ்நிலை வரும்போது ரொட்டீனாக இருக்கிறாருன்னா குணமாகி விட்டார் என்பது பொருள் என்று யார் சொல்றாரு? நம்முடைய தலைவாசல் விஜய் சொல்றார், ஒரு மருத்துவர். அது மாதிரி ஆக்ஷன் மேட்டர் வரும்பொழுது ஒரு ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்காக ஏஆர் முருகதாஸ் அழகாக ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கிறார். என்னென்னா, அவர் ஒரு 15 பேர் அடிக்கணும், 20 பேர் அடிக்கணும்னா ரீசனபிள் ரீசன் வேணும்ல, அதுக்கு ஒரு அழகாக கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? அதாவது இவர் வந்து மாத்திரை சாப்பிடவில்லை என்றால் உக்கிரமாக ஆகி எதிரே உள்ள ஒரு 10 பேர் 20 பேரை அடித்து சாய்ப்பாங்க. ரொட்டீனாக செய்யாமல் இவர் மனோ பிரச்சனை ஏற்படும் பொழுது மாத்திரை சாப்பிட அடிப்பாருங்கிறத ஜஸ்ட் கரெக்டான நேரத்தில் ஃபிட்டின் பண்ணிடுறார். இது யாருமே என்னடா இது இங்கே பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறான், இங்கே போகிறான் அங்கே வரான்னு யாரும் கேட்காத அளவுக்கு இதுதான் காரணம் என்பதை உறுதிப்படுத்தி விட்டார். இது டிஓபி சுதீப் ஏலமோகன் அவர் என்ன அந்த night effect, day effect, harbour, அந்த சிபிஐ ஆஃபீஸ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த அந்த மத்திய அரசுடைய ரகசிய இடங்கள், விசாரிப்பதற்கான உள்ள இடங்கள், ஹாஸ்பிட்டல்ஸு, இதெல்லாம் பண்ணும் பொழுது அந்த அந்த எந்தெந்த இடத்துல என்னென்ன லைட்டிங்கு, எந்தெந்த இடத்துல என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்குங்கிறத வந்து அழகாக இயக்குனருக்கு அவருடைய கண்ணாக இருந்து பார்த்து கொள்கிறார். அதுமாதிரி மியூசிக்கு அனிருத் ரவீந்திரன் ஒரு சாதாரணமாகவே மலையேறுற மனிதன். அவர் இந்த இடத்துல அடித்து பிரட்டி இருக்கிறார். இப்போ எந்த இடத்துல இது என்ன உட்கார்ந்த இடத்துல இருந்து என்னாச்சுன்னா எழுந்திருக்க முடியல, வேற பிரச்சனையான்னு கேட்டுறக்கூடாது. அந்த அப்படியே டிப்பில் வந்து இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு ஷார்ட்டு, ஒரு சீனு, ஒரு சீக்வன்ஸ் அப்படியே அள்ளிட்டு போகுது, பறக்குது, தூள் பறக்குது. இது பிஜு மேனன் வந்து ஒரு அந்த மத்திய அரசுடைய ரகசிய அந்த கண்டுபிடிப்பாளர் அல்லது ரகசிய போலீஸாக இருந்து அது வந்து அந்த மேனரிசம், அந்த பாடி லாங்குவேஜை அழகாக கேஷுவலாக பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவரோட பையன் விக்ராந்த் அந்த இறக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அது எப்படி அவர் நேர்கொள்கிறார், அது ஒரு பெரிய ஹை போஸ்டில் இருக்கக்கூடியவர் எப்படி பண்ணுகிறார் என்பது இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக போகுது. அது மாதிரி வித்யா ஜமால் வந்து என்ன செய்கிறாங்க, அது மாதிரி இவங்க எல்லாருமே இந்த படத்தை வந்து ஒருங்கிணைப்பதற்கும் அழகாக கொடுப்பதற்கும் ஏஆர் முருகதாஸுடைய ஒரு பொம்மையாக மற்றவர்களை கையாளும் பொழுது அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஈடு கொடுக்குறப்போ படத்தோடைய போக்கும் வேகமும் வீச்சும் வேற லெவலில் போகுது. இது பொழுதுபோக்கு படமா? ஆமாம். காதல் படமா? ஆமாம். அது மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு படமா? அதுவும் ஆமாம் தான். அதற்கு எந்த வகையிலும் குறையில்லாமல். ஆனால் கடைசி சமயத்தில் ஆனால் என்ன மேட்டர்னா, வழக்கமாக நம்ம தமிழ் திரையுலகில் அந்த ஃபைனல் இதில் தான், ஃபைனல் இதில் இருக்கிறது, ஃபைனல் இதில் ஃபைட்டு ஆக்ஷனு அடி புடி அடியாமலாம் பண்ணிகிட்டு இருக்கிறது இருக்கிறது. ஆனாலும் ஓப்பனிங் ஒரு 8லேருந்து 10 நிமிடங்கள் வரை ஃபுல் ஆக்ஷன் பேக்கெட், முழுக்க முழுக்க அந்த அதிகாரிகள் போகிறதும் அடிக்கிறதும் பிடிக்கிறதும் போய் கண்ணு சிவ கார்த்திகேயன் வந்து அதை இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறப்பவே வந்து அதாவது ஒரு சூப்பர்மேன் மாதிரி கொடுக்கவில்லை. மனநிலை பாதிக்கப்பட்டவர், இன்னும் சொல்ல போனால் சைக்காட்ரிக் பேஷண்ட் வந்து மாத்திரை சாப்பிடாமல் இருந்தால், சரியான நேரத்தில் எடுக்காமல் இருந்தால் எப்படி பிஹேவ் பண்ணுவாரோ அந்த பிஹேவியரன்ஸை கொடுக்கறதுல ஒரு அழகாக வந்து எப்போதுமே முருகதாஸ் ஏஆர் முருகதாஸ் ரமணா பண்ணும்போது ஆராய்ச்சி பண்ணுவார். அந்த ஆராய்ச்சியாக இருக்கட்டும், டீட்டெயில்ஸ் இருக்க தவறான தகவல் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்து ப்ரெசன்ட் பண்ணும்போது இந்த படம் முழுமை பெறுகிறது. இன்னும் சொல்ல போனால் இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் பொம்பளை பிள்ளையோ, நண்பர்கள், தோழர்கள், தோழிகள், ப்ளஸ்ஸு குடும்பம் எல்லாரும் அமர்ந்து ஒரு இடத்துல பார்க்கணும், அது ரிப்பீட்டடாக பார்க்கணும். அப்படி அதுவும் தேட்டரில் போய் பார்க்கணும், ஒரு எஃபெக்ட் வேணும்னா தாராளமாக மதராசி படத்தை பார்க்கலாம். அதனால் சிவகார்த்திகேயனுக்கு அடுத்த ஸ்டேஜ், அடுத்த லெவலு அப்படின்னு சொன்னாக்கா அது பொய்யில் இல்லை, பொய்யே கிடையாது. அழகாக கொண்டு போயிருக்காங்க. இது இன்னொரு அவருடைய மாணிக்க மணிமகுடத்தில் ஒரு மாணிக்க கல் மாதிரி தான் அதை பதிஞ்சிருக்கு. குறிப்பாக சிவகார்த்திகேயன் அண்மை காலத்தில் கிராமப்புறம் அந்த உள்ள கீழ்நிலை, அதாவது விளிம்பு நிலை மக்களுமே அவர் சரியான ஒரு தொடர் ரசிகர்கள் இருக்கும் பட்சத்தில் இது வெற்றி படம். அது மட்டுமல்ல, வழக்கமாக சொல்லுவாங்க இது ஹாலிவுட்டு படம், இது அங்கேருந்து இந்த படம் அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான், அமெரிக்கா படம், லண்டன் படம், ஃபாரின் படம் மாதிரி இது சொல்லுவாங்க. இல்லை, இனிமேல் வந்து இந்த படத்தை தான் அந்த ஃபாரினர்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான திரைப்படத்தை கொடுத்துருக்காங்க. எல்லாரும் பார்க்கலாம்.